அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நாளைய ப்ரோக்ராம் குறித்த விஷயம். திருப்புடைமருதூர். ஸோ காலையில் வந்து ஒரு 8:30 மணிக்கு அந்த ஏகதச ருத்ராபிஷேகம் என்ற ஒரு விஷயம் ஆரம்பமாகும். அப்படின்னா என்னென்னா, ஒரு 11 முறை ருத்ரத்தை படிப்பாங்க. ப்ளஸ் வந்து சிவனுக்கு அபிஷேகம், தாயாருக்கு அபிஷேகம். நான் சொல்லியிருக்கேன், சந்தன காப்பும் பண்ண சொல்லியிருக்கேன் நம்முடைய பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும், ப்ளஸ் வந்து துர்கைக்கும். அந்த அபிஷேகம் ஆராதனை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம். இதுதான் நாளைக்கு ப்ரோக்ராம். இப்போ நாளைக்கு இந்த ப்ரோக்ராம் 8/8/2025 நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி காலைல வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, முதல் கோயில் வந்து தெய்வீஸ்வரமுடையார். அது வந்து சேர்மாதியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் அவுட்டரில் இருக்குது. 6 to 7க்குள்ளே அந்த கோயிலையும், சேர்மாதேவிக்கு ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமி கோயிலையும் பார்த்துருங்க. மூன்றாவதாக அரிகேஸ்வரர் நல்லூரும், நாலாவதாக அத்தாளநல்லூரும் பாருங்கள். ஐந்தாவதாக திருப்புடைமருதூர் வாங்க. உணவு ஏற்பாடு ஒரு கால், நான் காலையில் சாப்பிடல, நான் மதிய உணவும் சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன்னா அப்போ ஒரு 9 மணி 9:30 மணிக்கு நம்ம சாப்பாடு கொடுத்துடலாம். அது உங்களுடைய, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் பண்ணுறேன். இல்லை காலைல சாப்பிட்டுட்டு எல்லா வேலைகளும் முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு சொன்னாலும் நீங்கள் 9840394600, 9442636363 இந்த நம்பருக்கு தெளிவுபடுத்துருங்க. வரக்கூடியவர் வந்து நம்பர் 1 வந்து பூ வந்து எடுத்துகிட்டு வாங்க. கூடுமான வரைக்கும் நார்மலாக நமக்கு வீட்டில் வைக்க பெண்கள் வந்து வீட்டில் தன்னோட தலைக்கு வைக்கக்கூடிய பூவை கோர்க்கக்கூடாது. கோவிலுக்குன்னும் போது ஸ்பெஷல் அக்கேஷன், நம்ம வீட்டில் பூ இருக்குன்னா அதை நீங்கள் மாலையாக கோர்த்து எடுத்துகிட்டு வரலாம். அது ரொம்ப மகிழ்ச்சிகரமான விஷயம். இல்லை என்னால் அதெல்லாம் டைம் இல்லைன்னா மாலை நல்ல கடையில் நல்லா குளிச்சிருக்கணும். அந்த மாலையை விற்கிறவர் அவங்களே ஒரு அவங்க விடோவாக இருக்கலாம், கணவன் சுமங்கலியாக இருக்கலாம், அது விஷயம் இல்லை. ஆனால் அவங்க சுபிக்ஷமாக இருக்கணும். அந்த கணவர் குடிகாரர் கெட்ட வார்த்தை சொல்லிவிட்டு பூவை தைச்சிட்டு பூவை கோத்துட்டு இருக்கவங்கள்ட்ட வாங்காதீங்க. ஸோ நல்ல இறை அந்த இடத்துல இருக்கணும், அந்த பூவில் இருக்கணும். அதை பார்த்தா தெரியணும் உங்களுக்கு. அது போல் ஆள்கிட்ட வாங்கிட்டு வாங்க. செக்கு எண்ணெய் வாங்கிட்டு வாங்க. எல்லா கோயிலுக்கும் கொடுங்க. நீங்கள் 100 ml கொடுக்கலாம், 200 ml கொடுக்கலாம். எல்லா விளக்கும் கொடுக்கணும் அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்கள். ஒரு 9லேருந்து 10 மணிக்கு 9 கோயிலுக்கு நம்ம மாடு கொடுக்க போகிறோம். அதில் வந்து நேற்று சொன்ன வன்னியப்பர் கோயில் அவங்களால இப்போ கும்பாபிஷேகம் நடக்க போகிறவங்களாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கீழாம்பூர் கோயிலும் அவங்களால முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பதில் 4 கோயில் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். பாண்டீஸ்வரர், கருங்குளம், நம்முடைய அந்த பெல்ட், நம்முடைய சொக்கலிங்கம் மீனா அந்த நம்முடைய மலைப்பாறை இருக்காங்க இல்லையா, அந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய 4 சிவன் கோயிலுக்கு. ஸோ நாளைக்கு அவங்களுக்கு 2 மாடும், மிச்சம் 7 மாடு நம்ம ஏற்கனவே வந்து டிசைட் பண்ண இடத்துக்கும் நம்ம கொடுக்குறோம். ஸோ மறக்காமல் அந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. அதாவது ஒரு மாடு வந்து 70,000 ரூபாய் 80,000 ரூபாய் இருக்கும் குறைஞ்சபட்சம். அதாவது நான் சொல்கிறது 60,000 ரூபா 65,000 மாடு வாங்கலாம், அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணணும், அதுக்கு வந்து ப்ளஸ் வந்து ஒரு மாடு தரகருக்கு கூலி, நிறைய விஷயங்கள் உள்ளே அடங்கியிருக்கு. இப்போ நம்ம மாடை டெலிவரி பண்ணும்போது 75,000 ரூபா 80,000 ரூபா ஒரு மாடுன்னு வச்சுங்களேன். அது சாதாரண அமௌண்ட்டில் ஒரு பவுன் நகை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். 10 பேர் சேர்ந்து பண்ணுறப்ப நான் நாளைக்கு ஒரு மாடு நான் கொடுக்க போகிறேன். அந்த 9 மாடில் ஒரு மாடு என்னோடய மாடு. எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது மக்கள் இதுக்கு முன் வருவது. இன்ஃபேக்ட் வந்து இதுக்காக நிறைய சிவன் கோயிலுக்கு நான் போகிறேன். பெருமாள் கோயிலுக்கு என்ன அப்படின்னா, பெருமாள் கோயிலுக்கு அந்த அது என்னவோ பெருமாளுக்கு வந்து பணம் சேருவது ஒரு பெரிய விஷயமா இல்லை, பண்ணுறதுக்கு எல்லாம் பிரியப்படுறாங்க. சிவன் கோயிலுக்கு பண்ணுறதுக்கு யாரும் பிரியப்படுறதில்ல. ஸோ நாம தான் பண்ணணும். ஸோ அந்த வகையில் நான் நிறைய கோயிலுக்கு போகிறேன். இன்றைக்கி கூட சிவந்திபுரம்னு ஒரு ஊர், விகேபுரத்துக்கும் அகசியப்பட்டுக்கும் நடுவில் அங்கே மூல கோயில் ஒரு பாபநாசம், அந்த இப்போ இருக்கக்கூடிய பாபநாசம் கோயிலுக்கு முன்னாடி பழைய பாபநாசம் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. என்ன மாதிரி இருக்குது திருவாடுதுறை ஆதீனம் கோயில், மெஸ்மரைசிங் டெம்பிள். இல்லை பிரமிப்பாக இருக்குது. அதாவது நான் இப்படி பிரமிக்கக்கூடிய ஆள் கிடையாது. இது ஏதோ தூக்கி பேசி இந்து மதத்தை நான் தாங்கி பிடிக்க வந்த இறை தூதெல்லாம் கிடையாது. எனக்கு அதுக்கான அவசியமும் இல்லை. ஆனால் என்னுடைய ஊரில் அந்த சிவந்திபுரத்துலேருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி தான் அமலானபுரத்தில் தான் நான் பிறந்திருக்கேன். எனக்கு 54 வயசு ஆச்சு இந்த உடம்புக்கு. ஆனால் இது வரைக்கும் அந்த கோயில் பற்றி தெரியல. என் கூட வந்து யாருமே அந்த கோயிலுக்கு வந்ததில்லை. போகிறோம். அதில் என்ன விசேஷம்னா, அதில் பெருமாள் தாயாரோட இருக்கார், எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாத்தோட ரொம்ப முக்கியம், மற்ற கோயில் மாதிரி தாயாருக்கு தனி சன்னதிலாம் கிடையாது. ஒரே கர்ப்பகிரகத்தில் இப்போ சிவன் தாயார் இருக்காங்க. தாயாரை 9 துவாரங்கள் இருக்குது. அந்த 9 துவாரங்கள் வழியாக தான் பார்க்க முடியும். அது இவங்க கதெல்லாம் சொல்கிறாங்க, நவகிரகம்லாம் சொல்கிறாங்க. அதில் அது பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, எனக்கு தெரியாததுக்கான நேரம் இல்லை. ஸோ பார்க்க பார்க்க கண்கள் விரிவடைகின்றன. இப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம கோவில்களில். இது ஏதோ வந்து ஒரு சிம்பிளான கான்செப்டாக பணம் இருந்தது அதனால் கோயில் கட்டினாங்க அப்படிலாம் கிடையாது. ஏன் இப்படி கட்டினாங்கன்றதுக்கு ஆன்சர் கிடையாது. அப்போ இதுக்கெல்லாம் ஆன்சர் இருக்குது, இருக்கணும், ஏதோ ஒரு கல்வெட்டில் இருக்கணும். அதை நோக்கி தான் நான் பயணப்பட போகிறேன். ஸோ நீங்களும் வாய்ப்பு இருந்ததுன்னா நான் நாளைக்கெலாம் உங்களுக்கு நேரம் இருந்தது Thirupudaimarudhur முடிச்சிட்டுனா அந்த ஒரு கால பூஜை கோயில் தான் அந்த கோயில்லாம். நீங்கள் அந்த கோயிலை நீங்கள் போய் பார்க்கலாம். நீங்கள் வெளியிலேருந்து, அதாவது கேட்டுக்குள்ளே போயிட்டு லிங்கத்தை பார்க்கலாம், தாயாரையும் பார்க்கலாம். பிரமாதமான கோயில், ரொம்ப பிரமாதமான கோயில். அது அம்பாசமுத்திரம் வரணும். இப்போ முடியலன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து பாபநாசம் போகும்போது இந்த பக்கம் வரும்போது அந்த கோயில் போய் பாருங்கள். ஸோ my request வந்து நாளைக்கு வந்து வரக்கூடியவர்கள் தாமிரபரணி ஆற்றுல குளிக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக லோக்கல் மக்கள்கிட்ட செக் பண்ணிங்க. ஆழம் இருக்கா ஆழம் இல்லையா, சேஃபான பகுதியான்னு செக் பண்ணிங்க. ரிஸ்க் எடுக்காதீங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து இன்றைக்கி வந்து நரேந்திர மோடி அவர்கள், நம்முடைய நாட்டுடைய பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. அதாவது 50% இன்றைக்கி நம்முடைய பொருட்களுக்கு வரி விதிச்சிருக்காங்க அமெரிக்கன்ஸ். நம்ம அவங்களுக்கு கொடுத்தா அது வந்து 50% டேக்ஸ் வந்து டெஃபினட்டாக நம்மகிட்ட வாங்க மாட்டாங்க. இதில் பெரிய பொருளாதார இழப்பு இல்லைன்னா கூட ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். மாற்று கருத்து கிடையாது. ஒரு நாடு வந்து ஒரு பொருள் வாங்கிட்டு இருக்காங்க, வாங்குறான்னா அப்போ அந்த பொருள் வேறு எங்கேயாவது விற்கணும், விற்றுருவோம், அது வேறு விஷயம். வேறு என்ன அவங்க வந்து ஏன் இதை பண்ணாங்கன்றதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நாட்டோட விவசாய பொருட்களை நம்ம நாட்டில் விற்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதுக்கு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒப்புக்கலை அப்படின்றது தான் என்னை ஒப்புக்கொள்ளவில்லை என்பது தான் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. இதுதான் உண்மை அப்படின்னு சொன்னால் பெரிய ராயல் சல்யூட் நம்மளோட பிரைம் மினிஸ்டருக்கு. நாடு முக்கியம், நாடு பெரியது. ஸோ நல்ல முடிவு. We should back up our prime minister, our central government இந்த பர்டிகுலர் இஷ்யூவில். நம்பர் 2 வந்து சசி தரூர் வந்து ரொம்ப பிடித்த ஒரு அறிவார்ந்த மனிதர். காங்கிரஸில் இருந்தால் கூட ரொம்ப நாலேஜபிள் பர்சன். அவரும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஹேண்டில் பண்ண ஆள் தானே, ஒரு ஐஎஃப்எஸ் அதிகாரி தானே, முன்னாள் ஐஎஃப்எஸ் அதிகாரி தானே. அவர் சொல்லியிருக்காரு, நமக்கு 50% போடுறான், அவன் நம்ம ஊரில் நிறைய பொருள் விற்கிறான்ல, 17% தானே மேக்ஸிமம் டேக்ஸ் இருக்குது, அதே 50% ஆக்கு, அவன்னா அவனுக்குன்னு 2 கொம்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இன்ஃபேக்ட் அவர் இன்னொரு கேள்வி கேட்குறாரு, நம்மளோட 2 மடங்கு ரஷ்யாவுடைய க்ரூடை வந்து சைனா பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, ஆனால் சைனாக்கு 90 நாள் கெடு கொடுத்துருக்காரு, நமக்கு 7 நாள் கெடு கொடுத்துருக்காரு, அப்போ இதுக்குள்ளே வேறு ஏதோ இருக்குது, அப்போ இறங்கி ஆடுவோன்னு சொல்லியிருக்காரு. நம்ம இந்தியர்களாக ஒன்றுபடக்கூடிய நேரம். ஸோ நல்ல முடிவு எடுத்த இந்திய அரசுக்கு மனமார்ந்த நன்றி. நம்ம இன்னும் க்ளோஸர் டைஸ் வந்து ரஷ்யாவோடையும் சைனாவோடையும் போகணும். சைனா கூட சண்டையாக, அந்த சண்டையை எப்படி முடிவு கொண்டு வருதுன்றதை பார்க்கணும். நமக்கு அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், நமக்கு அவங்க நம்மளை வந்து அவங்க பெரிய த்ரெட்டாக நினைப்பாங்க. ரெண்டாவது அருணாச்சல பிரதேஷ் 2-3 இடங்கள் அதை வந்து நீக்கிட்டால் சைனாவுக்கு நமக்கு எந்த ஒரு பெரிய கருத்து மாறுபாடு எதுலையுமே இல்லை. ஸோ பார்க்கலாம், நல்லதே நடக்கும். அண்ட் இன்றைக்கி ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு. மணிகண்டன் ஒருத்தரை நேற்று 2 டேஸ் பேக்கு ஒரு கேஸுக்காக விசாரிக்க போனேன். ஒரு எஸ்எஸ்ஐ ஒருத்தர் வந்து வெட்டி கொண்டுறார். இது மகேந்திரன் வந்து உடுமலைப்பேட்டை அந்த ஏரியா எம்எல்ஏ, திமுக அதிமுகவோட மாவட்ட செயலர், அவரோட தோட்டத்தில் நடந்தது.
அவங்க ரெண்டு பேருமே வந்து ஹிஸ்ட்ரி ஷீட்டர் போல் இருக்கு, அப்பா பிள்ளைங்க எல்லாமே. அவங்க ஏதோ வந்து பிரச்சனை இல்லை, அவங்க போலீஸை கூப்பிட்றாங்க. அதுக்காக பஞ்சாயத்து அது வந்து தட்டி கேட்க வந்த இடத்துல, ஸ்டாப் பண்ண வந்த இடத்துல போலீஸை வெட்டி கொண்டு தலை கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு தான் தலையை ஒட்டிகிட்டு இருந்தான் உடம்புல, அறுத்துருக்கான் அந்த பையன் போதையில். அப்போ அவனை இன்றைக்கி என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இது வரவேற்கத்தக்கது. இப்போ அஜித்குமார் கேஸில் போலீஸ் பண்ணது தப்பு, போலீஸ்க்கு அந்த சுதந்திரம் இல்லை. ஆனால் இந்த இடத்துல ஒரு போலீஸ்காரனே ஒருத்தன் வெட்டுறான், ஒருத்தன் கொல்றான் அப்படின்னா அவனெல்லாம் சுட்டு கொல்லணும். அது வந்து ஜட்ஜு பையனுக்கும் பொருந்தும், ஜட்ஜு பொண்ணுக்கும் பொருந்தும். ஏன்னா நாளைக்கு வந்து சில ஜட்ஜஸ்லாம் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து டோல்கேட் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கணும். அது அவசியம் இல்லை, எல்லாருக்கும் என்னவோ அதுதான் ஹைகோர்ட் ஜட்ஜஸ்க்கும். பட் அட் the same time நாளைக்கு இப்போ வந்து கோர்ட் இதை கண்டம் பண்ணுதுன்னு வச்சுங்களேன், எப்படி நீங்கள் வந்து இது போல் சுட்டு கொன்னீங்கன்னு கேட்டாங்கன்னா, இதே அந்த அந்த இன்ஸ்பெக்டர் இறந்த இடத்துல ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜோடைய அப்பாவோ தம்பியோ இருந்தாங்கன்னா டெஃபினட்டாக அதை பண்ண சொல்லுவாங்க, அவங்க ப்ரெஷர் போடுவாங்க. ஸோ நீதி எல்லாத்துக்கும் ஒன்று தான். அந்த வகையில் போலீஸ் வந்து ரொம்ப சரியாக கையாண்டிருக்காங்க. குறிப்பாக சங்கர் ஜிவால் டிஜிபியும் டேவிட் சென் வந்து அவர் தான் வந்து எல்என்ஓட ஹெட்டு ஏடிஜி, அவங்க ரெண்டு பேருமே அந்த இறந்தவருடைய பாடியை தூக்கிட்டு போயிருக்காங்க. முழு அரசு மரியாதையோடு வந்து அவருடைய அடக்கம் நடந்திருக்கு. ப்ளஸ் வந்து அவருக்கு 1 கோடி ரூபாய் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வரவேற்கத்தக்கது. இதில் வந்து அகெயின் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அவர்கள் இதை கண்டிப்பதற்கு எந்த வக்கும் கிடையாது, இதுவும் கிடையாது, எந்த பிளாட்ஃபார்மும் இல்லை. ஏன்னா இது நடந்ததே ஒரு அதிமுக எம்எல்ஏவுடைய தோட்டத்தில், 40 ஏக்கர் தோட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 விஷயம் சொல்கிறாங்க நீங்கள் டிவியோடைய ஒரு நியூஸில். அப்படின்னும் போது இது எம்எல்ஏ வந்து தப்பான ஆளை வச்சுருக்கான் அப்படின்றது தான் இங்கே விஷயம். ஸோ அதனால் தன்னுடைய முதுகில் அழுக்க வச்சுட்டு எடப்பாடி இப்படிலாம் வந்து குற்றம் சொல்லி வந்து பேசுறது சரியாக இருக்காது. இன்ஃபேக்ட் நான் சமீபத்தில் ஒரு தென்காசி வந்தபோது நேருக்கு நேர் பார்த்தேன். அவர் அந்த சுந்தரா ட்ராவல்ஸ் பஸ்ஸில் வர்றாரு. நான் கார் கரெக்டாக சிக்னல் நிறுத்தினாங்க. என்னோடய வண்டி தான் ஃபஸ்ட் வண்டி. அப்படியே அந்த எப்படி ரெட்டையில காமிச்சிட்டு வராரு. தன்னை ஒரு சிஎம்மாவே நினச்சிட்டு இருக்காரு, சிஎம் ஆயிட்டன்ற மாதிரி ஒரு எண்ணம். இவங்களுக்கு வர கூட்டம், திமுக அதிமுக வரக்கூடிய கூட்டம் எல்லாம் பணம் கொடுத்து வரக்கூடிய கூட்டம். எனக்கு தெரிஞ்சு பணம் கொடுக்காமல் வரக்கூடிய கூட்டம் வந்து முன்னால் வந்து விஜயகாந்துக்கு இருந்தது ஒரு சர்டன் பீரியடு. அதுக்கப்புறம் அவங்களும் கொஞ்சம் ஆளை மொபிலைஸ் பண்ணாங்க. இன்றைக்கி பணம் கொடுக்காமல் வரக்கூடிய கூட்டம்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமானுக்கும் விஜய்க்கு மட்டும்தான். டு சம் எக்ஸ்டென்ட் விடுதலை சிறுத்தைகளுக்கு நம்ம சொல்லலாம், யங்ஸ்டர்ஸ் க்ரௌடு. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா வந்து பேசணுன்றதுக்காக எடப்பாடியார்லாம் பேசியிருக்காரு, which is not correct. அது வந்து ஹைலி கண்டமபிள், அவ்வளோதான். அண்டு இன்றைக்கி வந்து இன்னொரு கிளிப்பிங் பார்த்தேன், பொலிட்டிக்கல் கிளிப்பிங். பாமக ராமதாஸ் அவர்கள் வந்து அவங்க பையன் அன்புமணி ராமதாஸ் கிழி கிழின்னு கிழிச்சிருக்காரு. நேற்று ஏதோ வீடியோ நேற்று ஷூட் பண்ண வீடியோ போட்டிருக்கேன். தூங்கிட்டே இருந்தான், அவன் என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு பணத்துக்காக தான் கூட்டணிலாம் மாறினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாமக வந்து அப்பாவும் பிள்ளையும் சண்டை போடுறதுனால அந்த வன்னியர் சமுதாய மக்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். கடைசி வரைக்கும் நமக்காக அரசியல் பண்ணல, வன்னியர்னு சொல்லிட்டு அந்த இடஒதுக்கீடுன்ற ஒரு விஷயத்தை தவிர மற்ற எல்லாமே அந்த குடும்பத்துக்காக தான் அரசியல் நடத்துனாங்கன்ற ஒரு உண்மை அவங்களுக்கு புலப்படும். ஸோ பாமக வந்து வீக்கன் ஆகிறது வந்து நாட்டுக்கு நல்லது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சாதிய கட்சிகளில் பாமக தான் வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் கட்சி. அது எவ்வளோ வீக்கன் ஆகுதோ அதே போல் விடுதலை சிறுத்தைகளும் வீக்கன் ஆச்சுன்னா வட தமிழகத்தில் சாதி சண்டையே இல்லாமல் போயிடும் என்பது எனது தாழ்மையான கருத்து. இன்னொரு சாதி சம்பந்தமான ஒரு விஷயம் என்னென்னா, சமீபத்தில் புதிய தமிழகம் நிறுவனர் அந்த கிருஷ்ணசாமியோட பையன் டாக்டர் ஷாம் வந்து ஒரு பேட்டி எங்கேயோ பேசுகிறாரு. அது யாரோ கிளிப்பிங் அமைச்சிருந்தாங்க. அது அவர் நல்லா சொல்லுவார், எங்கள் சமுதாயம் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயம். ஆக்சுவலாக நாங்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்லை, நாங்கள் பட்டியலை விட்டு வெளியே பட்டியல் இனத்தை விட்டு வெளியேறணும்னு நாங்கள் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது ரெண்டாவது விஷயம். லவ் மேரேஜ் வந்து பண்ணக்கூடாது, நம்ம கம்யூனிட்டிலே பெண்கள் இருக்காங்க, பண்ண வேண்டியதானே, எதுக்கு அதர் கம்யூனிட்டின்லாம் தெளிவாக சொல்லிவிட்டு ஒரு விஷயம் சொல்கிறார். நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்க தானே சொல்கிறீங்க. இறந்து போன கவினோட அப்பா வந்து ஒரு விவசாயி, அவங்க அம்மா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர். பையனை நல்லா படிக்க வச்சு அவன் வந்து ஒரு IT company, ஒரு நல்ல காலேஜில் இன்ஜினியரிங் முடித்து ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து ஒரு கை நிறைய சம்பளம் வாங்குற ஆளாக நான் உருவாக்கியிருக்கேன். வேறேன்னு வந்து உங்கள் அதர் கம்யூனிட்டி வந்து முக்குலத்தோர் கம்யூனிட்டி, மறவர் நினைக்கிறேன், தேவர். அவங்க வந்து அவர் அந்த ஷியாம் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப நல்ல ஸ்டேட்மெண்ட்டு. உங்கள் பையனை நீங்கள் படிக்க வச்சுருக்கீங்க, உங்கள் அப்பாவும் எஸ்ஐ, அம்மாவும் எஸ்ஐ, பொண்ணும் டாக்டரு. ஆனால் உங்கள் பையனுக்கு படித்து இப்படி ஆகணுன்றது சொல்லிக் கொடுக்காம அருவாளை வச்சு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டப்பெல்லாம் பேசாமல் இருந்தீங்க. அப்போ அவனோட லைஃப் எப்படி ஆகி போச்சு பாருங்கள். அவன் லைஃப் முடிஞ்சது. இப்போ முகத்தை மூடிட்டு வந்து ஜீப்பில் இறங்கி போகிறான், அதுக்கு ஒரு 10 பேர் சப்போர்ட் பண்ணலாம். விஷயம் என்னென்னா, இங்கே அந்த கவின் லைஃபும் முடிஞ்சது, இந்த பக்கம் வந்து இந்த சுர்ஜித் லைஃபும் முடிஞ்சது. எதுக்கு தவறு நடந்து போச்சு? ஒன்று அந்த பொண்ணை விலக்கி வச்சுட்டு நம்ம கூட வராத அப்படின்னு சொல்லி ஏதாவது அடித்து துரத்தி விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு இது வெட்டினதால் என்ன நடக்க போகுது? மறுபடியும் வந்து ஒரு அப்படியே ஒரு நெருப்பு அப்படியே கனன்னு இருக்கும், எப்போ ஃபைட்டு போடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் நினச்சிட்டு இருப்பாங்க. இது நமக்கு வேண்டாம். நம்ம வாழ்கிறது ஒரு நல்ல வாழ்க்கையை, ஒரு வாழ்க்கையை அது நல்ல வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு போயிடுவோம். பட் அவரோட ஸ்டேட்மெண்ட் நல்ல ஸ்டேட்மெண்ட். அண்டு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ்க்காக நான் வந்து ஒரு விஷயம் கேட்டிருந்தேன். அது என்னென்னா வந்து உங்கள் ஊரில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லக்கூடிய ப்ராப்ளம் இருக்குது. இந்த குப்பை கொட்டுறாங்க, 1200 பேருக்கு பட்டா வரல, இதெல்லாம் வந்து கிடையாது. நான் சொல்கிறது தண்ணி தேங்குது, இதெல்லாம் கிடையாது. இதுதான் வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே பெரிய ப்ராப்ளம்.
உதாரணத்துக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் குற்றாலத்தில் தென்காசி இருக்கிறதுனால சொல்கிறேன், நைட்டு வந்து வண்டி ஓட்ட முடியாது. ஒரு 1000 லாரி வந்து கனிமத்தை எடுத்துகிட்டு கேரளாவுக்கு போகும். கேரளாவில் இருக்கும் அவனோட மண்ணை எடுக்கலை, அவனோட கல்லை உடைக்கலை, எல்லாம் தமிழ்நாடு தான் இழிச்ச இங்கே பணம் வருதுன்னு சொல்லிட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் பணம் கொடுக்குறாங்க. ஒரு பயிரும் தட்டி கேட்கறதில்ல, எல்லா கட்சிக்காரருக்கும் பணம் போகுது. அப்போது அது ஒரு பெயின்ஃபுல்லான விஷயம். இது போல் கோவிலில் இந்த ப்ராப்ளம் இருக்குது. இது போல் இப்போ வந்து ஆயுஷ்மான் திட்டத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து பிரைம் மினிஸ்டரோட அந்த ஸ்கீமை ஒத்துக்கலை. இது போல் எங்கள் நாமக்கல் செழிப்பாக இருக்கணும், திருமணிமுத்தாறு திட்டத்தை கையில் எடுங்க. இது போல் கருத்தை சொல்லுங்கள். உங்களுடைய பர்சனலைஸ்டு, உங்களுக்கும் ஒரு டிரைவருக்கும் சண்டை அதெல்லாம் சொல்லாதீங்க. ஸோ கொஞ்சம் உங்களுடைய கருத்துக்களை 9840394600 நம்பருக்கு 98 403 94 600 நம்பருக்கு தெரியப்படுத்தவும். அண்ட் ஏற்கனவே வந்து நான் வந்து இந்த பண ஈர்ப்பு சம்மந்தமாக ஒரு பொருள் சொல்லியிருந்தேன். அது வந்து ஒரு ஆள் 10 கேட்குறாங்க, 10 கொடுங்க சார், ஏதோ கொடுக்குறாங்க, 10 கொடுங்க 5 கொடுங்கன்னா அது கொய்யாப்பழம் இல்லை, சிவப்பு கொய்யாப்பழம் இல்லை அரிஞ்சு கொடுக்குறதுக்கு. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா தனித்தனி நம்பராக கொடுங்க. உங்களுக்கு ஒரு நம்பரு, உங்கள் பையனுக்கு ஒரு நம்பரு, இல்லை உங்கள் பொண்ணு கல்யாணம் ஆகிடுச்சு ஒரு நம்பரு, உங்கள் அத்தைக்கு ஒரு நம்பர், தனித்தனியாக கொடுங்க. அது ஈஸியாக இருக்கும். அது வந்து ஆயிரக்கணக்காக கடந்து போயிட்டுருக்கு, ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு அந்த கவுண்ட்ரு. பார்க்கலாம். அண்ட் நிறைவாக வந்து ஒரு விஷயம் என்னென்னா, ஓகே, நான் நேற்று ஒருத்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. சார் எங்கே இருக்கீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னேன். அப்போ உங்களை பார்க்க வரேன்னா சரி வாங்கன்னு சொல்லி, வரேன்றவங்கள நான் வாங்க தானே கூப்பிடணும். வந்தவங்க வந்து விளக்கு வச்சுருக்கு, என் மனைவி என் பக்கத்தில் அந்த ஒரு 10 அடி தள்ளி உட்காந்துருக்கா, நான் உட்காந்துருக்கேன், எதுக்கு 2 பேரும் உட்காந்துருக்காங்க. எதுவுமே நடக்கலை சார். அங்கே போனால் பிரச்சனை, தோட்டத்தில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், என்னை வந்து அவங்க ஒரு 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 வாஸ்து கன்சல்டன்ட்டாக அவங்க கூப்பிட்ருந்தாங்க. நான் பார்த்தப்போ வாஸ்து பார்த்தப்போ அப்போ நான் அவங்களுக்கு சில சொன்ன ஒரு ரெண்டே விஷயம் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி கதவை மாற்றி வைங்க, இந்த ஜன்னல் வைங்கன்னு சொல்லியிருந்தேன். வேறு எதுவும் அவங்களுக்கு சொல்லலை. அது ரொம்ப நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டி அது. அவங்க ரெண்டுமே பண்ணலை. அப்புறம் யாரோ ஒரு ஜோசிக்காரர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சந்திரன் கோயிலை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலை பார்க்க வந்தாங்க. அதாவது வந்து சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதுக்கு கோயில் போகிறதுனால ஏதாவது மாற்றம் வருமானா மாற்றம் வராது.
அப்போ நான் அவங்களுக்கு சொன்னேன், நான் இதெல்லாம் நம்பாதீங்க, இதெல்லாம் விட்டுட்டு அந்த ஜோசியம் சொன்ன அந்த ஜோசியம் அவன் டிவி ஃபேமு பெரிய ஆளுங்கெல்லாம் விட்டுட்டு முதல்ல பிரச்சனைக்குள்ளே நீங்கள் உட்காந்து குடும்பம் நடத்துறதை விட்டுட்டு பிரச்சனைக்கு வெளில வந்து எப்படி தீர்க்கிறதுன்னு யோசிங்க அப்படின்னு ஒரு சின்ன சஜஷன் சொன்னேன். அவங்க அதை ஏற்றுக்கிற மாதிரி தெரியல. பட் எனக்கு என்னென்னா, எனக்கு அவங்க பிரச்சனை அதை அவங்களோட போட்டு அவங்க என்ன சொல்கிறது, எனக்கு அது எந்த விதத்துலையும் என்னை வந்து பாதர் பண்ண போகிறதில்ல. ஆனால் ரிக்வஸ்ட் என்னென்னா, தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், புலம்பாதீங்க. ஆள் கிடச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பாதீங்க. அதே போல் யாருக்கோ ஃபோன் பண்ணுறீங்க, நீங்கள் சப்போஸ் நீங்கள் என்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க, நான் உடனே பேசுங்கன்னு சொல்கிறேன். உடனே அம்மா எப்படி இருக்காங்க, மனைவி எப்படி இருக்காங்க, பொண்ணு எப்படி இருக்கா, பையன் எப்படி இருக்கா, உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கா, ஏன் டல்லாக இருக்கீங்க, ஏன் தாடி வச்சுருக்கீங்க, ஏன் மீசை வச்சுருக்கீங்க, ஏன் புருவம் இருக்குது, ஏன் காது ரெண்டு இருக்குது, இதெல்லாம் கேட்காதீங்க தயவுசெய்து. ஓகே கால் மீனா okay Chockalingam, here are the questions. உடனே நீங்கள் கொஸ்டின்ஸை ஷூட் அவுட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன், there ends matter. அதை விட்டுட்டு அங்கே மழை பெஞ்சுதா, மெட்ராஸில் வெயிலா, இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கறதுனால உங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை, எனக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. அது சொல்கிறதுனால என்ன ஆக போகுது? எப்போவுமே நீங்கள் பர்சனலாக, நான் பர்சனலாக பேசணும்னு சொக்கலிங்கம், உங்கள்கிட்ட 5 நிமிஷம் வந்து உங்கள் குடும்பத்தை பற்றி பேசுனா that is a different thing. நீங்கள் அஃபிஷியலாக பேசும்போது அஃபிஷியலாகவே டீல் பண்ணுங்கள், அப்படியே கண்டக்ட் பண்ணுங்கள் அந்த டிஸ்கஷனை. ஸோ யார்ட்டுமே இது போல் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. This is my request number 2. And யார்ட்டுமே புலம்பாதீங்க, பயமாக இருக்குது, புலம்பாதீங்க. அண்டு நிறைவாக ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, விரைவில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன உலகத்தோட நம்பர் 1 வாஸ்து கன்சல்டன்ட்டு கைலை கோவிந்த், நம்பர் 2 வந்து உலகத்தோட நம்பர் 2 வாஸ்து கன்சல்டன்ட் புதுக்கோட்டை மனோகர், அப்புறம் வேதத்துக்கெல்லாம் வித்தான எங்களுடைய வேத வாஸ்து சேர்மன் பிச்சுமணி, அப்புறம் கன்ஃபியூஷன் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாத எங்கள் குரூப்பில் ஒரு மனிதன், ஆக்சுவலாக நாங்கள் கன்ஃபியூஷியஸ்னால் அவரை கூப்பிடுவோம், பெரிய தீர்க்கதரிசி, அவர் அப்படி கூட சொல்ல முடியாது, தீர்க்கதரிசின்னு கூட சொல்ல முடியாது, அவர் ஒரு ஞானி, சுஃபி ஞானி போல் அவர். வேலூர் சதீஷ், இவங்க எல்லாரும் சேர்ந்து தினகரன் பேப்பரோட அவங்க டிஜிட்டல் மீடியாவில் வந்து வேலை பார்க்க போகிறாங்க. அவங்களுக்கான நிறைய தகவல்கள் சொல்ல போகிறாங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா நானும் அதில் வந்து நார்மலாக இப்போ பேசுகிற மாதிரி சில விஷயங்கள் பேசலான் இருக்கேன், உளவியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அது சரண்யா தான் வந்து ஆங்கர் பண்ண போகிறாங்க. மேபி அவங்க லைவ் கொடுத்தாங்கன்னா நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான லைவ் ப்ரோக்ராமை நம்ம கண்டக்ட் பண்ணுவோம் வெகு விரைவில். அது வந்து தினகரன் பேப்பர்லேயே வரும், தினகரனுடைய ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், யூடியூப் எல்லாத்துலேயுமே வரும். ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்த தினகரன் நிறுவனத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. எங்கள் டீமுடைய ஜோதிடர், என்ன சொல்கிறது, the ultimate ஜோதிடர், உலகத்துடைய தலை சிறந்த ஜோதிடர் ஜிஆர்டி ஜீவிதாவும் அதில் பங்கு பெற போகிறாங்க. ஸோ அவங்க வந்து பொதுவாக வீட்டை விட்டு வெளில வர மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஜீவிதா வந்து இந்த ப்ரோக்ராமுக்காக வரேன்னு சொன்னதே பெரிய வெற்றி, இமாலய வெற்றி. அந்த ப்ரோக்ராமை நீங்கள் பாருங்கள். அண்ட் நிறைவாக நம்ம பார்க்க வேண்டிய சின்ன விஷயம் ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன்.
ஒரு சிறுவன் வயலில் வேலை செய்கிறான். அந்த வயலில் வேலை செய்யும்போது திடீர்னு ஒரு நாள் வானத்தை பார்த்து அவன் கேட்குறான், நீ யார்? என் வாழ்க்கை ஏன் இப்படிப்பட்டது? அழகு எங்கே? நான் யாராக பிறந்தேன்? வானம் பதிலளிக்கலை. அவனுக்கு அந்த கேள்வி எல்லாத்தையும் கேட்குறான். அவனுக்கு திடீர்னு யாரும் பதில் சொல்லலை. வாழ்க்கை அவனை வந்து மறுபடியும் மறுபடியும் வேலைக்கு தான் அனுப்புது. அவனுக்கு படிப்பு இல்லை, மதம் தெரியாது, கல்வி கிடையாது. ஆனால் இந்த கேள்விகள் மட்டும் அவனுக்குள்ளே அப்படியே என்ன சொல்கிறது, எரிஞ்சுக்கிட்டே இருக்குது தக தகன்ட்டு. தியானம் இல்லாமல் நிகழும் ஆன்மீக தேடல் இந்த தேடல். அப்போ ஒரு நாள் அவன் வந்து திடீர்னு வந்து ரொம்ப டயர்டாகி அந்த நிலத்திலே தூங்குறான். ரொம்ப களைப்பு, மூச்சு வாங்குது. அப்படியே தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு மூச்சை சுருக்கி நல்லா தூங்கிடுறான். அப்போது திடீர்னு அவனுக்கு வந்து ஒரு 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 ஒளி கண்ணில் வந்த மாதிரி, அது கனவோ என்னவோ, அவனது அது அது என்ன சொல்லுதுன்னா, அது வந்து அவனது அகத்தின் குரல். அந்த குரல், அந்த ஒளியும் குரலும் அது மென்மையாக ஆனால் அழுத்தமாக சொல்லுது, நீயே நான், உன் மூச்சு நானே, உன் துடிப்பு நானே, உன் கோபமும் உன் காதலும் அதுவும் நானே, என்னை தேட வேண்டாம், உனக்குள் விழிக்க மட்டும் ஆரம்பி, உன்னை உனக்குள் கண்டுபிடி அப்படின்னு சொல்லி அது முடியும். திரும்பவும் சொல்கிறேன், நீயே நான், உன் மூச்சு நானே, உன் துடிப்பும் நானே, உன் கோபமும் உன் காதலும் அதுவும் நானே, என்னை தயவு செய்து தேட வேண்டாம், உனக்குள் விழிக்க மட்டும் ஆரம்பி அப்படின்னு சொல்லி அதை சொல்லும். நீ வந்து உனக்குள் இருக்கக்கூடிய உன்னை தேடி கண்டுபிடி அப்படின்றது அதோடைய ஒட்டுமொத்த அனுபவம், ஒட்டுமொத்த சப்ஜெக்ட். அது நடந்த உடனே திடீர்னு அவனுக்கு விழிப்பு வருது. அவன் கண்கள் அப்படியே தாமரை விரிந்தது போல் திறக்கின்றன. அவன் சிரிக்கிறான். வயலின் மையத்தில் வந்து ரொம்ப சத்தம் போட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக சிரிக்கிறான். ஆனால் அவன் எதுவும் தெரிஞ்சுக்கல. ஆனால் அவன் வந்து ஏதோ ஒன்று அடைந்திருந்தான். அந்த நாள் முதல் அவன் ஒருவரையும், அதுக்கப்புறம் தான் நம்ம முக்கியமாக கவனிக்கணும், அதுக்கப்புறம் அவன் யாரையும் குறை சொல்லலை, அவன் ஒருவரையும் ஏமாற்றவில்லை, அவன் பேசுவதே இல்லை. ஆனால் அவன் வாழ்ந்தான். நல்லா புரிஞ்சுக்க, அவன் பேசுவதே இல்லை, யாரையும் குறை சொல்லலை, யாரையும் ஏமாற்றலை, ஆனால் அவன் வாழ்ந்தான். அவன் இருக்கும் இடத்தில் மற்றவர்கள் அமைதியை உணர்ந்தார்கள். அவன் நடந்தால் பூமி மென்மைப்பட்டது போல உணர்ந்தது. யாரும் அவரிடம் ஞானம் கேட்டதில்லை. ஆனால் அவர் வாழ்ந்த வாழ்க்கை ஆன்மீகமானது. அந்த நான் தான், அந்த நான் நீங்கள் தான். நம்ம வாழ்க்கை வந்து எப்படி வந்து அவர் நடந்து போகும்போது அந்த பூமி மென்மையாக நினச்சிது, அவர் வாழ்ந்தார்னு ஒரு வாழ்க்கை சொல்ல பார்த்தீங்கன்னா, அது போல் நீங்கள் ஒரு வாழ்க்கையை வாழ்னா கொடுக்க பழகுங்கள். கொடுப்பவனுக்கு தான் இந்த உலகம். நீங்கள் கொடுத்தா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெரிய தேடுதல் ஆரம்பமாகும்.
எல்லா பொதுநலத்தையும் ஒரு சுயநலம் உண்டு. அந்த குட்டி சுயநலம் இல்லாத, குட்டி சுயநலம் கூட இல்லாத ஒரு பொதுநலத்துடன் கூடிய ஒரு வேலையை நீங்கள் எடுங்க. நான் எடுத்திருப்பது போல் நீங்களும் கையில் எடுங்க. நீங்கள் யார் என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். அதன் பிறகு இந்த பூமி உங்களுக்கு ஒரு வித்தியாசமான பூமியாக இருக்கும். உங்களுக்கு இந்த பூமி வித்தியாசமாக இருப்பது போல் நீங்களும் மற்றவர்களுக்கு வித்தியாசமாக இருப்பீங்க. மற்றவர்களும் உங்களுக்கு வித்தியாசமாக உங்களுக்கு தெரிவார்கள். அந்த வித்தியாசம்தான் உங்களுக்கும் எனக்கும் தற்போது மற்றும் எப்போதும் தேவைப்படக்கூடிய ஒன்று. எப்போதுமே வித்தியாசம் இல்லாமல் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து ஒன்றும் இல்லாமல் இருக்கின்றோம். எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாமல் இருக்கின்றோம். எல்லாமே இருக்கிற ஒரு ஃபீல் வரும்னா எல்லாத்தையும் வேறுபடுத்தி பார்க்க பாருங்கள். எல்லாத்துலேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. பொறாமை வேண்டாம், யாரையும் திட்டாதீங்க, யாரையும் பழிக்காதீர்கள், யாரையும் ஏமாற்றாதீர்கள், எதை கண்டும் பயப்படாதீர்கள். பெரிய மாற்றம் உங்களுக்கு வரும். அந்த மாற்றத்தை நோக்கி நாம் அனைவரும் பயணப்பட கொடுக்க பழகுவோம். இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கல்ல, கொடுத்து கொண்டாடி மகிழ்வதற்கு இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பயணம் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன் திருச்செந்தூர்லேருந்து. நாளைக்கு சாயந்தரம் திருச்செந்தூரில் ஒரு 6, 6:30க்கு உங்களை பார்க்குறேன். வரக்கூடியவர்களை ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்டீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். திருச்செந்தூரில் தாலுகா ஆஃபீஸ் பக்கத்தில் அந்த கண்ணன் சைக்கிள் ஸ்டாண்டு, அந்த கார் ஸ்டாண்டில் தான் சாப்பாடு போடுறது. அங்கே தான் இருப்பேன். நான் கோயிலுக்கு வரல. நான் வந்து அந்த அன்னதானத்தை ஓவர்சீ பண்ண வரேன். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.